உலகெங்கிலும் வாழும் எனது அருமை கன்னி ராசி நேர்களே, யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்ட்ல கன்னிராசி நேர்களுக்கு இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறது ஒண்ணு உண்டா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஒரு மூணே மூணு பாயிண்ட் டீட்டெயிலா சொல்றேன். அந்த மூணு பாயிண்ட் செக் பண்ணி பாருங்க. இந்த மூணு பாயிண்ட் உங்களுக்கு பொருந்தினால் கண்டிப்பாக இரண்டாம் திருமணத்தை நோக்கி உங்கள் வாழ்க்கை பயணிக்கலாம். அதே நேரத்துல நல்லா இருக்கிற கன்னிராசினியருடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்துல இந்த வீடியோ கிடையாது. கன்னிராசிக்கு ஆக்சுவலா என்ன நடக்குது, என்ன லைஃப்ல வாழ்றாங்கிறதுக்கு ஒரு தெளிவுக்கு தான் இந்த வீடியோ. ஏன்னா கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி, ரெண்டாம் வீட்டு அதிபதியே சுக்கிரன். ஸோ கன்னிராசிக்கு ஆசை அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் சுக்கிரன் தான், ஏக்கமும் இருக்கும். இந்த ஆசையும் ஏக்கமும் சமமாக இருக்கும். ஆனா அதில் ஏமாற்றம் அதிகமாக இருக்கும். காரணம், உங்களுடைய நாலாம் வீட்டு அதிபதியும் சரி ஏழாம் வீட்டு அதிபதியும் சரி குரு பகவான். எந்த ராசிக்கும் இந்த மாதிரி ஒரு அமைப்பு கிடையவே கிடையாது. வாழ்க்கையில தன்னுடைய வேதனையை சொல்லி தீர்க்கறதுக்குன்னே ஒரு ஆள் தேடிட்டு இருப்பாங்க கன்னிராசினியர்கள். தன்னோட மனசுல பட்டதை அவங்களால ஓப்பனா யார்ட்டையுமே பேசினதா வரலாறே கிடையாது. ஒரு கன்னிராசினியர்களை முழுவதுமாக புரிந்து கொண்ட நபர்கள் கிடையாது. ஒண்ணு, அப்படி புரிஞ்சவங்க கன்னிராசினியர்களை சந்தோஷமா வச்சுக்கிட்டதே கிடையாது. புரிஞ்சும் ஏமாத்துவாங்க, தெரிஞ்சும் காயப்படுத்துவாங்க. அதே மாதிரி கன்னிராசி நேயர்களை யாருமே ஒரு பொருட்டாவே எடுத்துக்க மாட்டாங்க. இதுதான் ரொம்ப வருத்தமே. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு மனசு இருக்கு, அவங்களுக்கும் ஒரு லைஃப்ல ஒரு சந்தோஷம் இருக்குங்கிறத ஈஸியா புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நீங்க வேணா எந்த ராசியை வேணா எடுத்து பாருங்க, குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்துல பலமா இருந்துருச்சு அப்படின்னா கன்னிராசிக்காரங்க பெரிய லெவல்ல இருப்பாங்க, நல்ல டாப் லெவல் மேனேஜ்மெண்ட்ல இருப்பாங்க. அரசாங்க வேலை அதிகமாக கிடைப்பது யாருக்கு தெரியுமா? கன்னிராசிக்காரங்களுக்கு தான். கன்னிராசினியர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக வனவாசத்தை அனுபவிப்பாங்க. மூணு விஷயம் சொல்றேன், செக் பண்ணி பாருங்க. முதல் விஷயம், கன்னிராசினியர்கள் மோஸ்ட்லி ஹஸ்பண்டையோ இல்லை ஒய்ஃபையோ பிரிஞ்சு வாழ்வாங்க. ஒண்ணு வெளிநாட்டுல இருக்கலாம், இல்லை வெளியூர்ல இருக்கலாம், இல்லை ரெண்டு பேரும் வேற வேற இடத்துல வேலை பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு கருத்து வேற்றுமையால கூட பிரிஞ்சு வாழலாம். ஆனா அந்த அன்புங்கிறது பிரியாது. அதே மாதிரி கன்னிராசினியர்களுடைய வாழ்க்கையில ரெண்டாவது செக் பண்ணி பாருங்களேன், குழந்தை அப்படிங்கிறது ஒண்ணு பிறந்துருச்சுன்னா அந்த கன்னிராசினியர்களுடைய மேல இருக்கக்கூடிய அந்த பற்றுங்கிறது ஆணோ பெண்ணோ குறைய ஆரம்பிச்சிடும்.
மூன்றாவது விஷயம், கன்னிராசினியர்களுக்கு கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, அப்பா அம்மாவா இருந்தாலும் சரி, ஏன் தன்னுடைய கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, யாருமே பெரிய லெவலுக்கு சப்போர்ட்டிவா இருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு ஒரு தேர்டு பர்சன், அதாவது நண்பரோ வேற யாரோ ஒருத்தங்க தான் மோட்டிவேஷனா இருப்பாங்களே தவிர அந்த வீட்டுல இருக்கிறவங்க மோட்டிவேஷனா இருக்க மாட்டாங்க. அப்படி மோட்டிவேஷனா இருக்கிறவங்க மறைமுகமா தான் இருப்பாங்களே தவிர டைரக்டா நீ கவலைப்படாத, நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேங்கிற வேர்டை சொல்லவே மாட்டாங்க. கன்னிராசினியர்கள் நகையோ பணமோ எதையுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்க எதிர்பார்க்கிற ஒரே விஷயம் என்ன தெரியுமா? பாசம், அன்பு. இந்த அன்புங்கிற ஒரே ஒரு மாத்திரையை கொடுத்தீங்கன்னா எல்லா விதமான நோய்களும் சரியாகிவிடும் என்பதை யாருமே உணர மாட்டாங்க. அதிகமா வாழ்க்கையில துரோகத்தை சந்திச்சவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க தான். சின்ன வயசுலயே லவ் ஃபெயிலியர் ஆனவங்க கன்னிராசிக்காரங்க தான். ஒரு வாழ்க்கையில் ஒரு மெச்சூரிட்டி ஆன கண்டிஷன்ல காதலால் ஏமாற்றப்படுபவரும் கன்னிராசிக்காரங்க தான். திருமணத்திற்கு பிறகு ஒரு உறவால் அசிங்கப்பட்டு கைவிலங்கு பட்டு நடுத்தருவில் நிற்காத குறையா நம்ம ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தோம்னு யோசிக்கிறாங்க பாருங்க, இதுவும் கன்னிராசிக்காரங்க தான். கன்னிராசிக்காரர்களிடம் இருக்க வேண்டிய ஒரே தவறு என்ன தெரியுமா? நான் நல்லா செக் பண்ணி பாருங்க, அவங்களுக்கு பிடிச்சவங்க அவங்ககிட்ட பேச மாட்டாங்க, அவங்கள பிடிச்சவங்ககிட்ட அவங்க பேச மாட்டாங்க. இப்படிதான் இருப்பாங்க. காரணம், அவங்களுடைய மனசுல என்ன நினைக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அந்த நேரமும் அந்த காலமும் அந்த சூழ்நிலையும் முடிவு பண்ணி போயிட்டே இருப்பாங்களே தவிர இது சரி இது தவறு அப்படிங்கிறத அந்த நிமிஷம்தான் முடிவு பண்ணுவாங்க. இதனாலேயே நிறைய பிரச்சனைகளை அவமானங்களை சந்திப்பாங்க. அதிகமாக காதல் தோல்வியில் ஏமாறுபவர்கள் கன்னிராசினியர்கள். அதிகமாக வாழ்க்கையில் விட்டு கொடுத்து வாழ்பவர்கள் கன்னிராசிக்காரர்கள். தன்னுடைய முழு சந்தோஷத்தையும் கொடுத்தாவது வாழ்க்கையை திருப்தியா கொண்டு போகணும்னு நினைக்கிறவங்க யார் தெரியுமா? கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்கள் தன்னுடைய கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், அப்பா அம்மாவா இருக்கட்டும், மாமனார் மாமியாரா இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், குழந்தைகளா இருக்கட்டும், எல்லாருக்காகவும் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பவர்கள் கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில ஒரு பிரிவு வருதுன்னா கண்டிப்பா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள மூன்றாம் நபர் அப்படிங்கிறது ஒருத்தவங்க உள்ள வந்திருப்பாங்க. சரி, கன்னிராசினியர்களுக்கு இந்த இரண்டாம் திருமணம் உண்டா இல்லையா அப்படிங்கிற கான்செப்டுக்கு வந்துருவோம். அதுக்கு உண்டான மூணு பாயிண்ட் சொல்றேன், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த டவுட்ஸ்னாலும் கேளுங்க, ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணாலும் சொல்லுங்க. இதை உங்க கன்னிராசி நண்பர்களுக்கு அனுப்பிச்சு விடுங்க. முதல் விஷயம், கன்னிராசினியர்கள் கன்னி லக்னமாக இருந்து உங்களுடைய ஏழாம் வீட்டில் சுக்கிரன் பலம் பெற்றால் இரண்டாம் திருமணத்திற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது தனித்த சுக்கிரனா இருக்கணும். அதே மாதிரி எந்த லக்னமாக இருந்தும் உங்களுடைய ஏழாம் வீட்டில் செவ்வாயும் செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து அமர்ந்தால் அதற்கு ஏதான கிரகங்களின் பார்வைகள் இல்லாமல் இருப்பின் இரண்டாம் தரத்திற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ஜாதகத்துல எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு குருவும் சுக்கிரன் செவ்வாய் இது மூன்றும் சேர்ந்து பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்தால் கண்டிப்பாக இரண்டாம் திருமணம் உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில சுக்கிர திசை குரு புத்தி, இல்லைன்னா குரு திசை சுக்கிர புத்தி. மோஸ்ட் ப்ராபப்ளி கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு சுக்கிர திசை வர்றதுக்கான அமைப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. இருந்தாலும் குரு திசை சுக்கிர புத்தி, அதே மாதிரி குரு திசை செவ்வாய் புத்தி, செவ்வாய் திசை சுக்கிர புத்தி, இப்படிங்கிற டேர்ம்ல இந்த ஒரு ஆசிலேஷன் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய சுயஜாதகத்தில் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, லக்னத்தில் சுக்கிரன் கேது சேர்த்து அமர்ந்து ஏழாம் பார்வையாக செவ்வாயை பார்ப்பின் பெண்களுக்கு இரண்டாம் தாரம் ஏற்படும். லக்னத்துல கேதுவும் செவ்வாயும் அமர்ந்து ஏழாம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்தால் ஆண்களுக்கு இரண்டாம் தாரத்திற்கான வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய ஜாதகத்துல பதினொன்றாம் இடம் அப்படிங்கிற அந்த லாபஸ்தானத்துல கேது அமர்ந்தால் இரண்டாம் திருமணம் கிடையவே கிடையாது. அந்த லாபஸ்தானம் ரொம்ப கேப், அதாவது எம்டியா இருக்கு, அதுக்கு எந்த கிரகங்களின் பார்வை இல்லைன்னாலும் ரெண்டாம் திருமணம் கிடையாது. உங்களுடைய பாக்ஸ், அந்த லெவன்த் பிளேஸ், அந்த லெவன்த் பிளேஸ்ல சந்திரன் அமர்ந்தால், லக்னத்திலிருந்து பத பதினோராம் இடத்துல சந்திரன் அமர்ந்தால் இரண்டாம் திருமணம் கிடையாது. உங்களுடைய ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம் அப்படிங்கிறதுல சந்திரன் அமர்ந்தால் இரண்டாம் திருமணம் கிடையாது. உங்களுடைய ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்தில் குரு மட்டும் அமர்ந்தால் கண்டிப்பாக இரண்டாம் திருமணம் கிடையாது. உங்களுடைய கலத்திரஸ்தானத்தில் குருவும் கேதுவும் அமர்ந்தாலும் இரண்டாம் திருமணம் கண்டிப்பா கிடையவே கிடையாது. ரொம்ப ரொம்ப ஒழுக்கமா வாழ்வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். உங்க ஜாதகத்துல எந்த கிரகங்கள் எங்க அமைந்திருந்தாலும் சரி, இறை வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செஞ்சா நமது கணவரோ மனைவியோ நம்மளை விட்டு பிரியாமலும் இருப்பார்கள். நம்பர் ஒண்ணு. நம்மளுக்கு வாழ்க்கையில இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறது வராம இருக்கிறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு, பரிகாரங்கள் இருக்கு.
நம்மளுடைய வாழ்க்கையில் மூன்றாம் நபர் வந்தார்னா அவரை துரத்தி விடுறதுக்கும் நிறைய ஆப்ஷன் இருக்கு. நம்மளே தப்பு செஞ்சிட்டாலும் அதை சரி பண்ணுவதற்கும் ஒரு ஆப்ஷன் பரிகாரங்கள் இருக்கு. ஸோ உங்க சுயஜாதகம், தசாபுத்தி, கோச்சாரம் இதை நல்லா அனலிசிஸ் பண்ணுங்க. இதுக்கு உண்டான பரிகாரங்கள் செய்யுங்க. கண்டிப்பா வாழ்க்கை நல்லதா இருக்கும். கண்டிப்பா உங்களுடைய தாட்ஸ் பாசிட்டிவா இருந்ததுன்னா பாசிட்டிவாவே நடக்குங்க. நன்றி, வணக்கம்.